அனைவருக்கும் வணக்கம். Welcome to our channel PORKALAM. இன்று சிவனின் சிரசை தரிசிக்கும் மூன்றாம் பிறை சந்திர தரிசனம். தரித்திரம் விலகி செல்வ வளம் பெருக ஒரு ரகசிய வழிபாடு சொல்ல வேண்டிய ஒரு வரி மந்திரத்தை தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். இந்த பதிவை பார்க்குறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்யுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இன்று மூன்றாம் பிறை தரிசனம் செய்ய வேண்டிய அற்புதமான நாள் ஆகஸ்ட் 6ஆம் தேதி, ஆடி மாதம் 21ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை. தரிசன நேரம் இரவு 6:30 மணியிலிருந்து 7:15 மணி வரை. அமாவாசை முடிந்து வரும் மூன்றாவது நாளான துதியை திதியன்று மூன்றாம் பிறை தரிசனம் செய்ய வேண்டும். ஆடி மாத அமாவாசை ஆகஸ்ட் 4ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமையிலிருந்து மூன்றாவது நாளான இன்று ஆகஸ்ட் 6ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை மூன்றாம் பிறை தரிசன நாள். இந்த நாளில் துதியை திதி, மக நட்சத்திரம், சித்த யோகமும் சேர்ந்து வருவதால் இன்று நாம் பிறையை தரிசித்தால் நமக்கு அற்புதமான பலன்கள் கிடைக்கும் என்று நம்பப்படுகிறது. துதியை திதியில் தெரியும் நிலவு அழகாகவும் பிரகாசமாகவும் தெரியும். இது ஒரு தெய்வீக பிறை. இரவு வருவதற்கு, அதாவது இரவில் 6:30 மணியிலிருந்து 7:15 மணிக்குள் இந்த பிறை தோன்றும். இந்த மூன்றாம் பிறையை பார்த்தால் பேரானந்தமும் மன அமைதியும் கிடைக்கும். மன கஷ்டங்கள், வருத்தங்கள் அனைத்துமே நீங்கும் என்று மனப்பூர்வமாக நம்பி இந்த தரிசனத்தை பார்க்கலாம். மூன்றாம் பிறை தரிசனம் செய்தால் சிவனின் சிரசையே நேரில் தரிசனம் செய்ததாக அர்த்தம். தொடர்ந்து மூன்றாம் பிறையை தரிசி வருபவர்களுக்கு வாழ்வில் வற்றாத செல்வ வளத்தை பெற்று பிரகாசத்துடன் திகழ்வார்கள். இப்போ பிறை தரிசனம் செய்வதற்கு எப்படி பிறை தரிசனம் செய்ய வேண்டும்? பிறை தரிசனம் செய்வதற்கு முன் ஒரு பித்தளை தட்டில் மஞ்சள் குங்குமம் வைத்து சிறிது பச்சரிசி பரப்பி அதன் மேல் தீபமேற்ற ஒரு விளக்கை தயார்படுத்தி கொண்டு பூக்களால் அலங்கரித்து கொள்ளுங்கள். பிறகு இன்னொரு தட்டில் உங்களால் முடிந்த ரூபாய் நோட்டு, 10 ரூபாய் நோட்டாகவும் இருக்கலாம், 50 ரூபாய் நோட்டு, 100 ரூபாய் நோட்டு, உங்களால் எது முடியுதோ அதை வச்சுக்கோங்க. ரூபாய் நோட்டு இல்லையா, தங்க கலரில் இருக்கக்கூடிய ஒரு 5 ரூபாய் நாணயத்தையாவது வச்சுக்கோங்க. ஒரு சிறிய வெள்ளி நகை அல்லது தங்க நகை தயார்படுத்தி கொண்டு விளக்குள்ள தட்டையும் ரூபாய் நோட்டுள்ள தட்டையும் எடுத்துக்கொண்டு பிறை நன்றாக தெரியக்கூடிய மொட்டை மாடி இல்லை பால்கனியில் மேற்கு திசை அடிவாரம் தெரியும் இடத்தில் நின்று கொள்ளுங்கள். மூன்றாம் பிறை தெரியும் பொழுது விளக்கை மேற்கு நோக்கி வைத்து தீபம் ஏற்றுங்கள். பின் உங்கள் இரு கைகளிலும் ரூபாய் நோட்டு, அந்த வெள்ளி நகை, தங்க நகை எதுவுமே இல்லையா, 5 ரூபா ஒரு நாணயம், இது எல்லாத்தையும் சேர்த்து வைத்து கொண்டு யாசகம் கேட்பது போல உங்கள் வேண்டுதல் நிறைவேற பிறையை பார்த்து வேண்டுங்கள். அப்போது ஓம் சந்திரமௌலீஸ்வராய நமகா, ஓம் சந்திரமௌலீஸ்வராய நமகா, ஓம் ஸ்ரீ சந்திரமௌலீஸ்வராய நமகா என்று சிவனின் சிரசை தரிசிப்பதாக மனப்பூர்வமாக நினைத்து கொண்டு உங்கள் வேண்டுதல் நிறைவேற பிரார்த்தனை செய்யுங்கள். அதாவது உங்கள் பிரார்த்தனை என்னவாக வேண்டுமானாலும் இருக்கலாம். இருந்தாலும் ஒரே ஒரு பிரார்த்தனை நிறைவேறுவதற்காக வேண்டலாம். உங்கள் பிரார்த்தனை குடும்ப பிரச்சனைகள் தீர்ந்து மகிழ்ச்சி நிலைக்க, கடன் பிரச்சனை தீர்ந்து வருவாய் அதிகரிக்க, வெள்ளி அல்லது தங்க நகை ஆபரணங்கள் வாங்க சேர, திருமண வயதிலுள்ள மகன் மகளுக்கு நல்ல வரனமைய, மனக்குழப்பங்கள் நீங்கி மனம் தெளிவு பெற, சந்திர கிரக தோஷங்கள் நீங்க அப்படின்னு உங்கள் இந்த பிரார்த்தனைகளில் ஏதாவது ஒரு பிரார்த்தனையை நீங்கள் முன்வைத்து யாசகம் கேட்பது போல இந்த வேண்டுதல் நிறைவேற பிரார்த்திக்கணும். எந்த ஒரு வேண்டுதல் உடனே நிறைவேறணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ அந்த வேண்டுதலை முன்வைத்து பிரார்த்தனை செய்யுங்கள். உங்கள் வேண்டுதல் நிறைவேற சிவபெருமான் அருள்புரிவார் என்று முழு நம்பிக்கையோடு இன்றைக்கி நீங்கள் மறக்காமல் பிறை தரிசனம் செய்யணும். அதுக்கு பிறகு அந்த விளக்கை பிறை தரிசனம் செய்து முடித்த பிறகு அந்த விளக்கை அணையாமல் பூஜை அறையில் கொண்டு வந்து வச்சு மனோகாரகனான சந்திர பகவானுடைய மூல மந்திரத்தையும் சொல்லி நீங்கள் வணங்கணும். சந்திர பகவானுடைய மூல மந்திரம் என்னன்னா ஓம் ஸ்ரீம் க்ரீம் ஹம் ரம் சம் சந்திராய நமஹா. ஓம் ஸ்ரீம் க்ரீம் ஹம் ரம் சம் சந்திராய நமஹா அப்படின்னு 11 முறை, இல்லைன்னா 21 முறை, இல்லைன்னா 108 முறை சொல்லி சந்திர பகவானையும் நீங்கள் வழிபட்டீங்கன்னா உங்களுடைய மனக்குழப்பங்கள் எல்லாம் நீங்கி மனம் தெளிவு வரும். எந்த ஒரு பிரச்சனைக்கும் தீர்வு உங்களுக்கு எடுக்கக்கூடிய மனப்பக்குவத்தை சந்திர பகவான் உங்களுக்கு கொடுப்பார். இப்போ இந்த பதிவின் மூலமாக சிவபெருமானுடைய சிரசை தரிசிக்கக்கூடிய இந்த மூன்றாம் பிறையை எப்படி தரிசனம் செய்வது, தரித்திரம் நீங்கணும், செல்வ வளம் பெருகணும்னா எப்படி ரகசிய முறையில் வழிபாடு செய்வது, எந்த ஒரு வரி மந்திரத்தை நம்ம உச்சரித்து சிவபெருமானையும் சந்திர பகவானையும் வணங்கணும் அப்படின்றத இந்த பதிவின் மூலமாக நம்ம அனைவரும் தெரிந்து கொண்டோம் என்று நினைக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். வேறு ஒரு அற்புதமான பயனுள்ள பதிவோடு உங்களை சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.